பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டியனுக்காக சப்போர்ட் பண்ணி பழனி வந்து சுகன்யா கிட்ட பேசுகிறாங்க. மச்சான் நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, நீ சொல்கிறத வச்சு நானே மச்சானை பற்றி தப்பாக நினச்சிக்கிட்டேன், கண்டிப்பாக அவர் அப்படி கிடையாது, எல்லாரையும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, உங்களுக்கு இதை தவிர வேற வழி கிடையாது, ஏன்னா அவரை பற்றி புரிய வைக்க இப்போ நீங்கள் போயிட்டு மச்சான் எனக்கு செலவு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு 500 ரூபாய் வாங்கிட்டு வந்து காட்டுங்க, அதுக்கப்புறம் நான் உங்களை கேள்வியே கேட்க மாட்டேன், உங்கள் இஷ்டப்படி நீங்கள் இருக்கலாம், அதுக்கப்புறமா வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வச்சே நீங்கள் அவர் எப்படிப்பட்டவர்ன்றதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு சரி சுகன்யா சொல்கிறாங்க. 500 என்ன 500, 1000 ரூபாவே வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட கொடுக்குறேன் மச்சான், நான் கேட்டதும் உடனே அந்த பணத்தை கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு பழனி ஓவர் எக்ஸைட்டிங்காக போயிட்டு பாண்டியன் கிட்ட உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியன் வந்து என்னடா பழனி இன்னும் கடைக்கு போகாம என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. மச்சான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், என்ன விஷயம் சொல்லுடான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மச்சான் எனக்கு ஒரு 1000 ரூபாய் பணம் தேவை, அதை வந்து நீங்கள் கொடுப்பீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடா 1000 ரூபாய் கேட்குறேன், அப்படி என்ன உனக்கு செலவு இருக்கு சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை மச்சான் அது வந்துன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கோமதி வந்து ஏங்க அவன் முன்ன மாதிரி கிடையாது, இப்போ அவன் ஒரு குடும்பஸ்தன், அவனுக்குன்னு 1000 செலவு இருக்கும், நீங்கள் அவன் கேட்டால் பணத்தை கொடுங்களேன், அதை விட்டுட்டு நீங்க ஏன் இப்படி பேசிட்டு இருக்கீங்க, கேட்கும் போதெல்லாம் கொடுக்கறதுக்கு இங்க பணம் ஒன்றும் மரத்துல காய்க்கல, வேணும்னா 100 ரூபாய் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அந்த 100 ரூபாய் கொடுக்குறாங்க. இதை பார்த்து பழனி ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.